அதிமுகவில் இருந்து எடப்பாடி விரட்டியடிப்பு, நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. டெல்லி பாஜக கட்டுப்பாட்டில் அதிமுக. அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி விரட்டியடிக்கும் வகையில் அமைந்துள்ளது நீதிமன்ற தீர்ப்பு. அந்த வகையில் நீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் தூக்கியுள்ள போர்க்கொடி இவை அனைத்துக்கும் பின்னணியில் யார் என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் சீனியர் தலைவர்களில் முக்கியமான தலைவராக இருக்கக்கூடியவர் செங்கோட்டையன். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்து அதிமுகவில் முக்கிய தலைவராக இருந்து வரும் செங்கோட்டையன் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் தலைமைக்கு எதிராக வாய் திறந்து பேசாதவர். தற்பொழுது எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியதன் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம். அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ தலைமை பீடத்திற்கு கொண்டு வருவதற்கு பாஜக பல சலுகைகளை ஓபிஎஸ் அளித்தது. ஆனால் அனைத்தும் வீணாகி போனது போன்று ஓபிஎஸ் மூலம் எந்த ஒரு நபரும் வெற்றியடையவில்லை. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது டெல்லி பாஜக கையில் எடுத்துள்ள நபர்தான் செங்கோட்டையன் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இரட்டை இலை தொடர்பாக தேர்தல் கமிஷன் விசாரிக்க கூடாது என நீதிமன்றம் தடை போட்டிருந்த நிலையில் தற்போது ஓபிஎஸ் தரப்புக்கு ஆதரவாகவும் எடப்பாடிக்கு இடியாய் விழுந்துள்ளது. தற்பொழுது உச்சநீதிமன்றம் இரட்டை இலை தொடர்பான விசாரணையை தேர்தல் ஆணையம் நடத்தலாம் என்கிற உத்தரவு. இந்த நிலையில் ஓபிஎஸ் ஆதரவு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் தற்போது எடப்பாடி பக்கம் அறுபத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கும் நிலையில் மொத்தம் அதிமுகவில் இருக்கும் அறுபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களில் நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் இரட்டை இலை சின்னம். அந்த வகையில் விரைவில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரணையை அதிமுகவின் உட்கட்சிக்குள் தேர்தல் ஆணையம் தொடங்க இருக்கும் நிலையில் தற்போது அதிமுகவில் மொத்தம் இருக்கும் அறுபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களில் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நிச்சயம் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவிக்க தயாராக இருப்பதால் தேர்தல் ஆணையம் முதலில் இரட்டை இலை சின்னத்தை முடக்கும் என கூறப்படுகிறது. அதன் பின்பு செங்கோட்டையன் தன்னுடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒத்துழைப்போடு தேர்தல் ஆணையத்தை முறையிட்ட பின்பு தேர்தல் ஆணையம் செங்கோட்டையனுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கும். அந்த வகையில் தற்பொழுது செங்கோட்டையன் பக்கம் S P Velumani, Thangamani, Sellur Raju, C V Shanmugam இன்னும் பல முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாக இருந்து வரும் நிலையில் செங்கோட்டையன் கை ஓங்கும் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான வேலையை மிக கச்சிதமாக அதிமுகவினர்கள் முக்கிய தலைவர்கள் செய்து வருவதாகவும், மேலும் செங்கோட்டையனுக்கு தன்னுடைய முழு ஆதரவை ஓ பன்னீர்செல்வம் மறைமுகமாக தெரிவித்துள்ளதால் ஓபிஎஸ் ஆதரவு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையத்தில் கருத்து தெரிவிக்க இருக்கின்றனர். மேலும் சசிகலாவின் ஆசையும் செங்கோட்டையனுக்கு உள்ளதால் விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பே எடப்பாடியை அதிமுகவில் இருந்து விரட்டியடிப்பதற்கான வேலைகள் மிக தீவிரமாக நடந்து வருகிறது. மேலும் செங்கோட்டையன் பின்னால் டெல்லி பாஜக மேலிடம் பக்கபலமாக இருந்து அதிமுகவை முழு கட்டுப்பாட்டிற்கு டெல்லி பாஜக கொண்டு வந்துவிட்டது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.